மறைமுகமாக சில எதிரிகளை சந்திக்கக்கூடிய நேரத்தை இந்த சனி பகவான் கொடுக்கிறார். எதிரி இல்லைன்னா வாழ்க்கையில ருசி இருக்காதுங்க. நம்ம வாழ்க்கையில யாராவது நம்மளை சின்னதா ஒரு குறை சொல்லிட்டாங்கன்னு வச்சுங்களேன், நாம் எல்லாம் படபடத்துருவோம், பதபதச்சிருவோம். அதெல்லாம் தேவையே இல்லைங்க. அவங்க ஒருத்தவங்க குறை சொன்னாதான் நாம நம்மளை மாத்திக்க முடியும். இப்படியெல்லாம் ஒரு வழி இருக்குன்னு எனக்கு தெரியலடா, இவங்க ஏதோ சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னு நாம சரியான ரூட்ல போக முடியுங்க. அப்படி நல்ல ரூட்டுகளை காட்டக்கூடிய நேரம் சனியினால் இந்த ரிஷபத்திற்கு ஆரம்பமாகிறது. எல்லாருக்கும் சனி எப்படி வராருங்கிறத விட ரிஷபராசிக்கு லாபத்தில் வருகிறார். இந்த லாபத்தில் வரும்பொழுது சனி என்ன ஒண்ணுமே செய்ய மாட்டார்னு நினைச்சிடாதீங்க. அவருடைய பிடியில நீங்க இருக்கீங்கன்னு நம்பணும். சனி எப்ப லாபத்தை கொடுப்பாரு? தனக்கு சாதகமா இருக்கிறவங்களுக்கு மட்டும்தான் லாபத்தை கொடுப்பார். சனிக்கு பிடிக்காத ஒரு வழி குறுக்கு வழி. சனிக்கு பிடிக்காத ஒரு நிலை அவசர நிலை. சனிக்கு பிடிக்காத ஒரு விஷயம் மற்றவர்களை பற்றி அதிகமாக புறம் பேசுவது. இந்த மூணு விஷயத்தையும் ரிஷபராசி டோட்டலி விட்டுடுங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு இருக்காது. இருந்தாலும் சொல்றேன், இது ஏதோ ஒரு சந்தர்ப்பத்தில் இந்த செய்தி நடப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு வரும். தயவு செய்து சொல்றேன், சனி ஒரு டேஞ்சர் பிளானட். நம்ம நினைப்போம், என்னங்க சும்மா விடுறீங்களே, சனி என்னங்க டேஞ்சர் பிளானட்? நம்ம மனம்தான் சனி, வேற எங்கேயுமே இல்லை. நம்ம உடம்புல ஒவ்வொரு பகுதி இருக்கு, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கிரகத்தை குறிப்பிடும். இதுல நம்ம மனசுதான் சனி. நினைச்சதுன்னா மனசு எதையும் ஒன்றும் இல்லாத விஷயத்தை பெருசாக்கும். சொல்லுவாங்கல்ல, தனக்கு நடந்தா ஒரு விஷயம் எல்லாம் கப்பு சிப்புன்னு இருப்பான். அதே பக்கத்து வீட்டில் ஒன்று நடந்ததுன்னா, ஏ தெரியுமில்ல அப்பயே, இதெல்லாம் எனக்கு அப்பயே எனக்கு தெரியுமில்ல அப்படின்னு ஊதி பெருசாக்குவாங்க. அப்ப இது ரெண்டுக்குமே காரணம் யாரு? நம்ம மனசு. நம்ம மனசுக்கு என்னைக்குமே நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது அமைதியா பார்க்கும். பக்கத்து வீட்லயும் அடுத்தவனுக்கு ஒரு பிரச்சனை வரும்போது அது இன்னும் அதிகப்படுத்தி உஷாரா இல்லாம ரொம்ப ஜாலியா பார்க்கும். இப்ப இந்த மனம்தானே சனி. இப்ப இந்த சனி ஏன் உங்களுக்கு லாப சனியா வராரு? லாபத்தை எப்படி அனுபவிக்க முடியும்னா, முதல்ல நம்ம மனசுல என்னென்ன சேட்டை இருக்கோ அதெல்லாம் நிப்பாட்டி பண்ணணும். அப்பதான் லாபத்தையே அனுபவிக்க முடியும். இந்த இடத்துல நீங்க யோசிக்க ஆரம்பிக்கணும். இந்த இடத்துல உங்களுக்காக இன்னொருத்தவங்க யோசிக்க கூடாது. இது முதல் செய்தி.
இந்த இடத்துல ரிஷபராசிக்காரர்களுக்காக இன்னொருத்தவங்க யோசிக்க கூடாது. அப்படி யோசிச்சா லாப சனி லாபத்தை கொடுக்க மாட்டார். நீங்க சனியின் பிடியில இருக்கீங்கிறத முதல்ல ஞாபகம் வச்சுக்கோங்க. என்னைக்குமே ஒரு குருவில்லாத சிஷ்யன் உருப்பட முடியாது. நல்ல அப்பா அம்மா இல்லாத புள்ள சாதிக்க முடியாது. நல்ல மனைவி இல்லாத கணவன் என்னைக்கும் முன்னேற முடியாது. நல்ல கணவன் இல்லாத மனைவி என்னைக்கும் ஆளுமையாக இருக்க முடியாது. இப்ப புரியுதுங்களா? அப்ப நம்ம பக்கத்துல இருக்கிற ஒருத்தர் ரொம்ப நல்லவங்களா இருந்தா தான் நமக்கு வாழ்க்கை நல்லா இருக்கணும். யாரோடைய பிடியிலையாவது நாம் இருக்க வேண்டும். சுதந்திர இந்தியான்னு நம்ம சொல்லலாம். இந்தியா சுதந்திர இந்தியா. ஆனா சுதந்திரத்தை வாங்கி கொடுத்தாங்கல்ல, அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தா தான் நாம நல்லா இருக்க முடியும். அவங்க பட்ட கஷ்டங்களை நினைச்சு பார்க்கணும். என்னைக்கு ஒரு எண்ணிக்கை யாருக்கும் நாம அடிமையாயிடக்கூடாதுன்னு நாம எல்லாம் நினைச்சா மட்டும்தான் நிம்மதியா இருக்க முடியும். அப்ப வந்து ஒரு காலம் இல்லை, எந்த காலத்திலும் யாராவது ஒருத்தவங்க பிடியில நாம இருக்கணும். இப்போ ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பிடியில் இருக்கிறார்கள்னு சொன்னா எல்லாரும் பயப்படுவாங்க. என்னங்க இது, இப்பதான் எல்லாரும் சொன்னாங்க சனியோட பிடியில நீங்க கிடையாது, ஜாலியா இருக்கலாம்னாங்க. ஆனா நீங்க சனியின் பிடியில இருக்க வேண்டியதா இருக்குன்னு சொல்றீங்களேன்னு. சனி கெட்டவர் இல்லையே. ஒரு குரு பாடம் எடுத்துக்கிறாரு, குரு ஐடியா கொடுக்குறாருன்னா அவர் கெட்டவரா? இப்போ உங்க புத்தியில ரிஷபராசிக்காரர்களுக்கு சனி பகவான் லாப புத்தியை கொடுக்கிறார், லாப நோக்க கொடுக்கிறார். நீங்க யோசிக்கிறது எல்லாமே பிரைட்டா இருக்கும். பாசிட்டிவான வேர்டு நிறைய பேசுங்க ரிஷபராசிக்காரர்களே. இந்த பழைய கடைகள்லாம் பார்த்தீங்கன்னா, சில கடைக்காரங்கள்ட்ட போய் ஒரு பொருளை கேட்டோம்னா அவங்க இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சாயந்தரம் வா தரேன், நாளைக்கு வந்துரும் தரேன், இந்த பொருளுக்கும் பதில் இந்த பொருள் இருக்கு இதை வாங்கிக்கே, இப்படிதான் சொல்லுவாங்க. அப்ப வந்து சனி என்ன பண்ணுவார், வார்த்தையிலிருந்து ஆரம்பிப்பார். அப்ப ரிஷபராசிக்காரர்களுக்கு அந்த லாபத்தை எப்ப பெற முடியும்? உங்க வார்த்தையிலிருந்து இப்ப நீங்க நல்லதை ஆரம்பிக்க போறீங்க. இது ஆரம்பிங்க, லாபத்தை ரெட்டிப்பு மடங்கு உங்களுக்கு கொட்ட போற. ரெட்டிப்பு மடங்கு இந்த லாப சனி இவருடைய பிடியில் இருந்து நீங்க முன்னுக்கு வர போறீங்க, மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வர போறீங்க. ஆனா அதே அவருடைய இருக்கு பிடி அவர் போடக்கூடாது, அதுலேருந்து நாம விலகணும். அதை கிடுக்கு புடின்னு சொல்லுவாங்க, பார்த்துருக்கீங்களா? அது என்ன கிடுக்கு புடின்னா, நமக்கு இயல்பாக ஒரு லாபம் வரும். சரியா ஒரு பிளான் அமைச்சே கொடுப்பார் சனி பகவான். இப்போ ரிஷபராசிக்காரர்கள் நிறைய பிளான் போடுங்க, உங்க பிளான் எல்லாம் சக்சஸ் ஆகும்.
அடுத்தடுத்த பிளான் போடுங்க. வெரி நல்ல சீக்கிரமா வெற்றி அடைவீங்க. நல்ல குட் டைம். ஆனா அதையே தவறான வழியில பிளான் போடாதீங்க. அப்ப ரிஷபத்தை கிடுக்கு புடியில் பிடிப்பார் சனி பகவான். வேற வழி கிடையாது. அப்ப அவர்கிட்ட இருந்து விலகணும். பிடிச்சிட்டாருன்னா அவ்வளவுதான். இந்த ஏழரை சனியில இந்த ரெண்டு, அதாவது பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே ஒவ்வொரு தடவை ஏழரை சனி ஆரம்பிக்கும். உங்களுக்கு நெக்ஸ்ட் 2.5 இயர்ஸ் கழிச்சு ஏழரை சனி ஆரம்பிக்க போகுது. அதுக்கு இப்ப லாபத்தை கொடுக்க போறாரு. உங்களை இப்ப சரிப்படுத்த போறார். உங்களை யோகத்தை கொடுக்க போறார். இந்த 2.5 இயர்ஸ் உங்க லைஃப்ல லாபத்தை அள்ளி கொடுக்கும் பொழுது நீங்க குறுக்கு வழியை முயற்சி பண்ணாதீங்க. நல்ல சரியான திட்டங்களை போடுங்க. நான் முதல்ல சொன்ன அந்த 3 விஷயத்தை மைண்ட்ல ஏத்திக்கிங்க. நிச்சயமா சனியுடைய லாபத்தை உங்களால் அனுபவிக்க முடியும். இந்த பிரபஞ்சத்துல இந்த பிரபலமாக உங்களால் வர முடியும். மிகப்பெரிய பிரபலமாக நீங்க எந்த துறையில் இருந்தாலும் ரிஷபராசிக்காரர்கள் பிரபலமா வர முடியும். இந்த ஆடுபுலி ஆட்டம்னு சொல்லுவாங்க, சதுரங்க விளையாட்டுன்னு சொல்லுவாங்க. இதுல எல்லாம் நம்ம விளையாடும் போது ரொம்ப கவனமா விளையாடணும். அதே கவனத்தோடு இப்ப விளையாடுங்க. எனக்கு லாப சனி, இனிமே நான் எதை பத்தி கவலைப்பட மாட்டேன்னு நினைக்காதீங்க. ஏன்னா நீங்க நல்ல நிலைமையில இருக்கும்போது தான் சில சகுனிகள் நம்ம பக்கத்துல வருவாங்க. நல்ல நிலைமையில நாம இருக்கும்போது தான் பல ராவணர்கள் நம்ம பக்கத்துல வருவாங்க. நல்ல நிலைமையில நாம இருக்கும்போது தான் நம்மளை கெடுதல் பண்ணுவதற்காகவே சில கூனிகள் நம்ம பக்கம் வருவாங்க. கூனி யாரு, சகுனி யாரு, ராவணன் யாருன்னு இப்ப நீங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் ஆட்டத்தை விளையாடணும் இல்லைங்களா? இதை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக இந்த sani peyarchi முழு லாபத்தை இந்த நிச்சயமாக ரிஷபராசிக்கு கொடுக்கும். இந்த சனியோடைய கிடுக்கு பிடியில மாட்டிக்கிட்டா நாம என்ன செய்யலாம் அப்படின்னா, நீங்க செய்ய வேண்டிய ஒரே பரிகாரம் சிவ வழிபாடு. சிவனை தொடர்ந்து வழிபாடு பண்ணுங்க. திங்க கிழமையில வில்வத்தினால் அர்ச்சனை பண்ணுங்க. நிச்சயம் சனியின் பிடியிலிருந்து நீங்கள் விலகுவீர்கள். இது கிடுக்கு பிடியிலிருந்து விலகுவீர்கள். உங்களான சனி பிடிச்சிருக்கிறது நல்லது. நீங்க ஓவரா ஏதாவது உள்ளுக்குள்ள போனா கிடுக்கு பிடி பிடிப்பார். அதிலிருந்து விலகுவதற்கு சிவனை தான் நீங்க வணங்கணும். வாழ்த்துக்கள். நல்லதே நடக்கும். லாப சனியில் நல்ல லாபத்தை அனுபவிங்க. உயர்ந்த பிரதாபத்தை நீங்க அடைய போறீங்க. வாழ்த்துக்கள் ரிஷபராசி நேயர்களே.